கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய ஸ்ரீ கோவிந்தாய நமோ நமஹ. ஸ்ரீ குருப்யோம் நமஹ. இது வரைக்கும் நம்ம நாராயணியத்துலேருந்து நாராயண பட்டத்திலே சொல்லக்கூடிய சில சரித்திரங்கள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி வந்து கோவர்தன உத்தாரணம் அப்படிங்கிற சரித்திரத்தை நம்ம பார்க்கலாம். கதாச்சித் கோபாலன் விஹிதமகசம்பார விபவான் நிரீக்ஷ்ய த்வம் சௌரே மகவமத முத்வம்சிதுமனாஹ விஜானம் நவ்யேதான் வினயமிருதுநந்தாதி பசுபான் ந பிருச்ச கோ வாயம் ஜனக பவதாமுத்யம இதி. கிருஷ்ணன் நான் தேவகிக்கும் வசுதேவனுக்கும் மகனாக பிறந்து இங்கே வந்து நந்தகோபன் யசோதைக்கு மகனாக வளர்ந்துட்டு வரேன். அப்போ ஒரு நாள் வந்து இடையர்கள் எல்லாம் ஒரு பெரிய விழாவுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கும்போது கிருஷ்ணன் நந்தகோபன்ட்டு, அப்பா இதெல்லாம் என்ன தடபுடலாக பண்ணிட்டு இருக்கீங்கோ, யாருக்காக பண்ணுறீங்கோ, என்ன இது விஷயம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது நந்தகோபன் சொல்கிறாரா, நம்ம எல்லாருக்கும் ஆதாரமாக இருக்கிறது பசு தான்ப்பா. அந்த பசு தான் பால் கொடுத்துன்னு நம்ம சமிருத்தியாக இருந்துட்டுருக்கோம். அந்த புல் அதெல்லாம் வளரணும், நன்னா வளரணும் அப்படின்னா மழை பெய்யணும். மழை பெய்யறதுக்கு யார் ஆதாரம்? தேவேந்திரன். ஸோ தேவேந்திரனுக்கு நம்ம எல்லாருமே வருஷா வருஷம் நம்ம இந்த மாதிரி விழாலாம் எடுத்து நன்னா பூஜை பண்ணாதான் அவன் சந்தோஷம் அடைஞ்சு நம்மளுக்கு எல்லா சம்பிரதியும் கொடுப்பான். அதுதான் இப்போல்லாம் நடந்துட்டுருக்கு. நீயும் வா, இதெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நந்தகோபன் சொல்கிறாராம். அப்போ இது என்ன விந்தையாக இருக்குது, நந்தகோ இந்திரனுக்கும் மழைக்கும் என்ன சம்பந்தம்? அவ அவ பண்ணுற கர்ம வினைதான்ப்பா மழையெல்லாம் உண்டாருது, எல்லா சம்பிரதியும் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதே கருத்தை வந்து நம்ம பகவத்கீதையில் பகவான் சொல்கிறதும் நம்மளுக்கு தெரியலாம். மூன்றாவது அத்தியாயத்தில் கர்மயோகத்தில் வந்து சொல்லியிருப்பார். அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்னசம்பவஹ யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யஹ யஜ்ஞ கர்ம சமுத்பவஹ. அன்னம் கிடைக்கிறது வந்து மழையினால் கிடைக்கிறது. மழை பெஞ்சு நன்னா வளர்ந்தால் தான் நெல் எல்லாம் வளர்ந்து நம்மளுக்கு அன்னம் கிடைக்கும். அந்த அன்னம் கிடைக்கிறது மழையினால். அந்த மழை எப்படி வரும் அப்படின்னா அவ யாகம் பண்ணி அது மேலே போய் நம்மளுக்கே சயின்டிஃபிக்காக தெரியும், அந்த இது மேகங்களாக மாறி மேகங்கள் குளிர்ந்து அதுலேருந்து மழை பெய்யுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி பலன்கள் தான் நம்ம அவாவா பண்ணுற பலன்களோட விளை வினை தான் அந்த மழையெல்லாம் பெய்யறதே தவிர இந்திரன் தான் இதுக்கு காரணம் அப்படின்றது இல்லை. இந்திரன் மனம் குளிர்ந்தால் மழை வரும் அப்படிலாம் கிடையாதுப்பா. அதனால இந்த மலை தான்ப்பா எல்லாத்துக்குமே காரணம். இந்த கோவர்தன மலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கோ, அதுக்கு பூஜை பண்ணால் எல்லா வளங்களும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு கிருஷ்ணன் சொன்னோடனே எல்லாருமே சரி, கிருஷ்ணன் சொல்கிறது சரிதான், அந்த மாதிரியே எல்லாருமே பண்ணலாம், அப்படி பூஜை அதே பூஜையே நம்ம கோவர்தன மலைக்கு பண்ணிடலாம் அப்படின்னு அந்தணர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு அழகாக தடபுடலாக இந்த பூஜை நடக்கிறது.
கிருஷ்ணன் அந்தர்வியாமியாக இருக்கிற கிருஷ்ணன் வந்து அந்த இடத்துல சின்னதாக ரூபம் எடுத்துட்டு அந்த எல்லா சமர்ப்பிக்கிற எல்லா வஸ்துக்களையும் அவன் ஸ்வீகரிச்சுக்கிறான். அதுவே அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்திரன் மேலேருந்து ஒரே கோபம், ஆஹா இப்படி பண்ணிட்டானே கிருஷ்ணன், நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாத்தையுமே அங்கே கோவர்தனகிரிக்கு போய் ஒரு ஜட பொருள் அந்த மலைக்கு போய் கொடுத்துட்டு கொடுக்க வச்சுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு வஜ்ராயுதத்தை எடுத்துட்டு ஐராவதத்து மேலே வந்து ஒரு விடாத இடைவிடாத மழையை வர்ஷிக்க வைக்கிறான். எல்லா ஜனங்களும் இங்கே அங்கே பதறி போய் ஓடும்போது கிருஷ்ணன் அங்கே கோவர்தனகிரியை, அப்போ கிருஷ்ணா இந்திரனுக்கு கோபம் வந்துடுது பத்தியா, எங்களெல்லாம் காப்பாற்று அப்படின்னு கேட்குறான். கிருஷ்ணன் வந்து கவலைப்படாதீங்கோ, கோவர்தனகிரி இருக்கான்னு நம்மளை காப்பாற்றுவான் சொல்லிட்டு அந்த இடது கை விரலால் அப்படியே அல்லாக்கா அந்த கோவர்தனகிரியை தூக்கி நிற்க நின்றுட்டே வாக்க, எல்லாரும் இங்கே வாங்கோ, பசுக்கள்லாம் அழிச்சுண்டு இங்கே வாங்கோ, இந்த மலை கீழே எல்லாருமே நின்றுக்கோங்கோ, எந்த மழையும் உங்களை எதுவுமே பண்ணாது. கிருஷ்ணன் சொல்லவொன்னே அங்கங்கே இருக்கிற எல்லா கோபர்களும் கோபியர்களும் தங்களோட எல்லா உடைமைகளோடையும் பசுக்களோடையும் அந்த மலைங்கீழே வந்து நிம்மதியாக இருந்துட்டு இருக்கா. இந்திரன் பார்க்கலாம், கிருஷ்ணனுக்கு கை வலிக்கிறதுன்னு சொல்லிட்டு மலையை கீழே வச்சிருவான், என்ன பண்ணுறா, அப்புறம் எல்லாருமே நம்மக்கிட்ட அடைக்கலமாக வந்துடுவா சரணாகதியா. இர ஏழு நாட்கள் தொடர்ந்து மழை பெஞ்சுட்டே இருக்கான். சாதாரண மழை இல்லை, இப்படி எப்படி மழை இல்லை, ஆலங்கட்டி மழை மாதிரி கண்டினியூஸாக மழை பெஞ்சுட்டே இருக்குது. எப்படி என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனால் இங்கே வந்து மலைங்கீழே அழகாக ஒரு ஒரு துளி தண்ணி கூட யார் தலையிலையும் விழாமல் அவ்வளோ காப்பாற்றப்பட்டு அவ்வளோ அழகாக எல்லாரையும் கவலை இல்லாமல் இருந்துட்டுருக்காளாம் ஏழு நாளும். இந்த காட்சியை பட்டத்திரி சொல்வர், இடையர்கள்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறாளாம், இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதிமகான் கிரிரேஷது வாமகே கரமரோருஹிதம் தரதே சிரம் கிமிதமத்புதமத்ரிபலன்விதி த்வதவலோகிபிராகதி கோபகைஹி. ஆஹா, இது என்ன ஆச்சரியம், இந்த அழகா இந்த சின்ன பாலகன் எப்படி இவ்வளோ பெரிய மலையை தூக்கிட்டு இருக்கா, ஒருவேளை அந்த மலை தான் இவனுக்கு வந்து இப்படிப்பட்ட சக்தியை கொடுக்குறதோ அப்படின்னு தங்களோட இன்னசென்ஸ்ன்னு சொல்கிறது அறியாமையினால எப்படி இது சாத்தியமாகும்னு யோசிச்சுட்டு அந்த பாலகர்கள் கோபியர்கள் கோபியர்கள் கோபர்கள் எல்லாருமே கிருஷ்ணனை அதிசயமாக பார்த்துட்டு இருக்காளாம். ஏழு நாளும் ஓடி போச்சு, இந்த மழை மேகங்களாமும் வறண்டு போச்சு. இந்திரனுக்கு சந்தேகம் வந்துடுத்து, இல்லை இல்லை நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், இது குழந்தை இல்லை, ஏதோ நம்ம தான் பகவான் நாராயணனை தெரிஞ்சுக்காம தான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோன்னு ஓடி வரான். ஓடி வந்து சரணாகதியாக காலில் சாஷ்டாங்கமாக விழறா. அப்பா என்னை மன்னிச்சிடு நாராயணா, என்னோட கர்வத்தினால, நான் தான் உயர்ந்தவன்கிற கர்வத்தினால தான் நான் இவ்வளோ தப்பு செஞ்சுட்டேன். இப்போ எல்லாமே எனக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு கீழே வந்து சொன்ன உடனே மலையை கீழே வச்சுட்டு எல்லா பசுக்களை எல்லாத்தையும் தடவி கொடுத்துட்டு பயம் இல்லாமல் இருங்கோ இனிமே அப்படின்னு சொல்லிட்டு இந்திரனுக்கு என்ன பண்ணுறாராம், பலவிதமான அருள்களை அருள் பாலிக்கிறானாம். பட்டத்திரி சொல்வார், நீ நிலமகளையே அப்படியே தூக்கினவனாச்சே அலாக்கா, அப்படி இருக்கும்போது இந்த மலையை தூக்கிறது உனக்கு ஒரு சாதாரண விளையாட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிப்பார். இதுக்கப்புறம் வந்து இந்திரன் கோவிந்தன் பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறாராம். ஆஹா, இது சாதாரண குழந்தை இல்லை, காமதேனுவை கொண்டு வந்து அந்த பாலை வந்து வர்ஷிக்கிறதுனால தான் அவனுக்கு வந்து கோவிந்தன் அப்படின்ற பேர் வந்தது. இது வரைக்கும் அவனுக்கு கிருஷ்ணன் அப்படின்ற பேர் தான் இருந்துட்டு வருது. இப்போ இந்த பட்டாபிஷேகம் ரத்னங்களால் இருக்கிற கிரீடம் வந்து தலையில் விழற மாதிரி அவனை வந்து நமஸ்காரம் பண்ணுறானா கிருஷ்ணனை. நமஸ்காரம் பண்ணிட்டு உனக்கு என் கையாலேயே பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக பட்டாபிஷேகம் பண்ணி வச்சு எல்லாத்தையுமே கோபியர்கள் கோபர்கள் எல்லாம் ஒரு பெரிய விழாவாக தானே முன்னின்று அதை நடத்தி வைக்கிறானாம். இந்த கதையிலேருந்து நமக்கு ரெண்டு விஷயம் என்ன தெரியறது அப்படின்னாக்க, கிருஷ்ணன் வந்து என்ன பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறது சொல்லலை, மலையை பூஜை பண்ணுங்கோ அப்படின்னு சொல்கிறா. அதனால நம்ம வந்து இயற்கை வளங்களை நம்ம வந்து போற்றி பாதுகாத்தாலே நம்மளுக்கு எல்லா சமிருத்தியும் கிடைக்குங்கிறது ஒரு உண்மை. ரெண்டாவது, கர்வங்கிறது எப்பயுமே நம்மளுக்கு வரவே கூடாது. கர்வம் வந்தால் நம்மளுக்கு எல்லாமே மறந்து போயிடும். நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்றதே நம்மளுக்கு புலப்படாமல் தப்பான காரியம் மட்டும்தான் நம்ம செய்வோம் அப்படிங்கிறதுக்கு இந்திரனோட செய்கை வந்து நம்மளுக்கு பிரமாணம்.